அதே தேவேந்திர பட்னாவிஸ் மகாராஷ்டிரா மாநில முதலமைச்சர் வெளிப்படையாக சொல்கிறார்கள், இந்தியாவில் இருக்க, அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கின்ற பாகிஸ்தானியர்களை நாங்கள் சுட்டுக் கொள்வோம் என்று வெளிப்படையாக அறிவிக்கிறார்கள். எவ்வளவு மோசமான ஒரு முதலமைச்சர், ஒரு தமிழ் ஒரு நாட்டை ஆள்கின்றவர்கள், மகாராஷ்டிராவை ஆள்கின்றவர்கள் வெளிப்படையாக சட்டம் ஒழுங்குக்கு சவால் விடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதைத்தான் இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பின் அடிப்படையிலே நாம் எதிர்க்கின்றோம். ரம்ஜான் காலத்திலே தொப்பி வைத்து இன்றைக்கு பழைய பல தலைவர்கள் உட்கார்ந்து கஞ்சி குடித்துக் கொண்டு ஏமாற்றுகிறார்கள். துப்பாக்கி படம் ஒரு படம் வந்தது. அந்த படத்திலே இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக காட்டியவர் நடிகர் விஜய் அவர்கள். ஆனால் அவர் தொப்பி வைத்துக் கொண்டு இஸ்லாமியர்களுடைய பங்காளியாக, பாதுகாப்பாளராக நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக நாடாளுமன்றத்திலே வாக்களித்து விட்டு அதே பாஜக கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கின்ற அதிமுக அதே தொப்பி போட்டுக்கொண்டு கஞ்சி குடித்துக் கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் தொண்ணூத்தி ஒன்பதிலே தேர்தல் களத்திலே வந்தோம். தொண்ணூத்தி ஒன்பதுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் புறக்கணிப்பு களத்திலே இருந்தோம். அந்த களத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது எங்களுடைய தலைவர் எழுப்பிய முழக்கம், அவரே கைப்பட எழுதிய முழக்கம் என்பது, எரிபடும் சேரிகளில் இருந்து இடிபடும் மசூதிகளில் இருந்து புறப்படும் விடுதலை சூறாவளி என்று எழுப்பியவர் நம்முடைய தலைவர். அதே போல ஒரு முழக்கம் எழுப்பினார்கள், அவரே கைப்பட எழுதியது. என்ன முழக்கம் என்றால், அன்று அனுமனால் இலங்கை எரிந்தது, அயோத்தியால் இன்று இந்தியா எரிய போகிறது என்று அன்றைக்கு எழுப்பியவர் அயோத்தி அயோத்தி என்று முழக்கங்களை எழுப்பியவர். சுவரொட்டிகளை மதுரை மாவட்டம் முழுக்க எழுப்பி ஒட்டியது விடுதலை சிறுத்தைகள். தேர்தல் பாதைக்கு வந்த பிறகு இன்றைக்கு தொப்பி போட்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வாக்கு காலத்திலே, தேர்தல் புறக்கணிப்பு காலத்திலே, ஓட்டு கட்சியாக மாறுவதற்கு முன்பாகவே விடுதலை சிறுத்தைகள் இஸ்லாமியருடைய பாதுகாப்புக்காக, இஸ்லாமியருடைய பாதுகாவலர்கள், இஸ்லாமியருடைய உரிமைகளுக்காக களத்தில் நின்ற ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் என்பதை சொல்வதற்காக இந்த கருத்தை நான் சொல்கின்றேன். பல்வேறு திரைப்படங்களின் மூலம் இப்பொழுது சமீபத்திலே சாவா என்கின்ற திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்திலே ஒரு காட்சி, மராட்டிய மன்னர் சிவாஜி அவுரங்கசீப்பை அவுரங்கசீப்பை படுகொலை செய்து அவரை தோல்வியடை வைத்து அவரை படுகொலை செய்து மிக மோசமாக சித்திரவதை செய்வதை போன்ற ஒரு காட்சி. இந்த காட்சியை பார்த்துவிட்டு உத்தர மகாராஷ்டிரா மாநிலத்திலே இருக்கின்ற அந்த அவுரங்கசீப் கல்லறையை தோண்டுவதற்காக மிக மோசமாக அங்கே போகிறார்கள். மகாராஷ்டிரா மாநிலத்துடைய முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் என்ன சொல்கிறார் என்றால், அவுரங்கசீப்புடைய கல்லறையை நாங்கள் அகற்றுவோம், இஸ்லாமியர்களுடைய அடையாளங்களை நான் ஒன்றுமில்லாமல் செய்வோம் என்று வெளிப்படையாக ஒரு முதலமைச்சர் அறிவிக்கிறார்கள். அவுரங்கசீப்புடைய கல்லறையை நீங்கள் தோண்டுவதற்காக ஒரு சாவா திரைப்படத்தை நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். நான் கேட்கின்றேன், இஸ்லாமியருடைய அத்தனை அடையாளங்களும் நீங்கள் அழிக்க முடியும் என்றால் டெல்லி செங்கோட்டையிலே அங்கே தேசிய கொடி பறக்கிறது. அந்த டெல்லி செங்கோட்டையை கட்டியது என்ன மோடியினுடைய அப்பாவா கட்டினது? அவுரங்கசீப்புடைய அப்பன் ஷாஜகான் கட்டிய செங்கோட்டை அது. யார் இதை வெளிப்படுத்த முடியும்? இன்றைக்கு அங்கே தேசிய கொடியை எழுப்புகிறீர்கள், ஏற்றுகிறீர்கள் டெல்லி செங்கோட்டையிலே. அந்த தேசிய கொடியை வடிவமைத்தது அமித்ஷாவுடைய அப்பாவா? யாருடைய அப்பா அந்த தேசிய கொடியை வடிவமைத்தது? வெக்கமே இல்லாமல் தேசிய கொடியை ஏற்றுகிறீர்களே, அந்த தேசிய கொடியை வடிவமைத்தது சுரப்பியா தியாப்ஜி. காங்கிரஸ் பேரியக்கத்திலே சுதந்திர போராட்டத்திலே பங்கெடுத்த தியாப்ஜியினுடைய மனைவி அவர்கள். இது யாருக்கு யார் இதை வந்து சொல்ல முடியும்? நீங்கள் தேசிய கொடி ஏற்றிக்கொண்டே பாரத் மாதா கி ஜெய் என்று முழக்கத்தை எழுப்புகிறீர்கள். அந்த முழக்கத்தை எழுப்பியது, வடிவமைத்தது யார்? பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களா அல்ல ஆர் எஸ் எஸ் காரர்களா? எங்களுடைய சகோதரர் அஜ்முல்லா கான் எழுப்பிய முழக்கம். அந்த முழக்கம் இன்றைக்கும் அந்த முழக்கத்தை பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல் வெக்கமே இல்லாமல் எழுப்பி வருகிறீர்கள். எனக்கு பின்னால் இங்கே உரையாற்ற இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் திசைவழி போக்கை தீர்மானிக்கக்கூடிய புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாத்து நின்று கொண்டிருக்கின்ற, நாளை இந்த நாட்டின் முதல்வராக பதவியேற்கக்கூடிய நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களே, வருகின்ற சாலையெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கொடியும் மனிதநேய மக்கள் கட்சியும் அந்த கொடி ரெண்டு கொடிகளும் பின்னி பிணைந்து பறந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்தோம். வெறும் கொடியில் மட்டுமல்ல, உறவிலும் தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளும் மனிதநேய மக்கள் கட்சியும் இஸ்லாமியர்களும் தலித்துகளும் இந்த களத்திலே நம்முடைய உரிமைகளுக்காக நின்று கொண்டு போராடி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு இந்த வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக இந்த களத்திலே நின்று போராடுகிறார் என்றால், கட்சியின் சார்பாக கடந்த எட்டாம் தேதி தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் அறிவிப்பதற்கு முன்பாக நாடாளுமன்றத்திலே இந்த வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பியவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் என்பதை பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நாடாளுமன்றத்திலே எழுப்பிய குரல் வெறும் நாடாளுமன்றத்திலே நின்று விடாமல் பாசிச பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல் எப்படி புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படுகிறார்கள், அவர்கள் எப்படி ஒவ்வொரு பிரிவுகளாக ஒவ்வொரு மசோதாக்களாக கொண்டு வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய சட்டத்தை நீர்த்து போக செய்கிறார்கள் என்பதை தொடர்ந்து நாடாளுமன்றத்திலே அம்பலப்படுத்தி வருபவர் நம்முடைய தலைவர், உங்களுடைய தலைவர், மக்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். காஷ்மீர்களுடைய சிறப்பு சட்டம் த்ரீ செவன்டி ரத்து செய்யப்பட்ட போது நாடாளுமன்றத்திலே கடுமையாக எதிர்த்த ஒரே முஸ்லீம் அல்லாத தலைவர் என்றால் அது நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, த்ரீ செவன்டி செவன்டியை ரத்து செய்யக்கூடாது என்று கலக குரல் எழுப்பியவர். முத்தலாக் தடை சட்டம் வந்தபோது அந்த சட்டத்துக்கு எதிராக குரல் எழுப்பியவர். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க போராட்டத்தை முன்னெடுத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். விடுதலை சிறுத்தைகள் இந்த களத்திலே இறக்கிவிட்ட தலைவர் எழுச்சி தமிழர், போராளி தலைவர், நம்முடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள்.
தோழர்களே, அது மட்டுமல்ல, இன்றைக்கு வக்ஃப் திருத்த சட்டத்துக்கு எதிராக நாம் இந்த களத்திலே போராடி கொண்டிருக்கிறோம். கடந்த எட்டாம் தேதி ஏப்ரல் எட்டிலே தமிழ்நாடு முழுக்க இந்த சட்டத்துக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் சார்பில் போராட்டத்தை நடத்த வழிகாட்டியவர் நம்முடைய தலைவர் அவர்கள். தலைவருடைய தலைமையிலேயே சென்னையிலே நடை நடைபெற்ற போராட்டத்தில் தலைவர் ஒன்றரை மணி நேரம் எதற்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது என்பதை விளக்கி பேசினார்கள். இப்படி இந்த சட்டத்துக்கு எதிராக நாம போராடி கொண்டிருந்த சூழலில் தான் அதற்கு முன்பாக குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக இன்னைக்கு மனிதநேய மக்கள் கட்சி எப்படி இந்த களத்திலே போராடுகிறோம், மற்ற இஸ்லாமிய இயக்கங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த இஸ்லாமிய இயக்கங்களுக்கு நிகராக அல்லது அதையும் தாண்டி தமிழ்நாடு முழுக்க குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக போராடிய ஒரு பேர் இயக்கம் இருக்கிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் தான், நம்முடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களான். ஏன் இதை இங்கே பதிவு செய்கிறோம் என்றால், இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக திருச்சியிலே பத்து லட்சம் மக்களை அணிதிரட்டி மிகப்பெரிய பேரணியை ஒரு இஸ்லாமிய அல்லாத ஒரு அமைப்பு பாசிச பாஜகவுக்கு எதிராக தேசம் காப்போம் என்கின்ற அளவில் அந்த பேரணியை நடத்தி இருக்கிறோம் என்றால், இன்றைக்கும் அதே இதே களத்திலே அதே திருச்சியிலே இந்த வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிராக வருகின்ற மே முப்பத்தோராம் தேதி நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழருடைய தலைமையிலே திருச்சியிலே இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இதெல்லாம் எதற்காக? ரம்ஜான் ரம்ஜான் காலத்திலே தொப்பி வைத்து இன்றைக்கு பழைய பல தலைவர்கள் உட்கார்ந்து கஞ்சி குடித்துக் கொண்டு ஏமாற்றுகிறார்கள். துப்பாக்கி படம் ஒரு படம் வந்தது. அந்த படத்திலே இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக காட்டியவர் நடிகர் விஜய் அவர்கள். ஆனால் அவர் தொப்பி வைத்துக் கொண்டு இஸ்லாமியர்களுடைய பங்காளியாக பாதுகாப்பாளராக நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிராக நாடாளுமன்றத்திலே வாக்களித்து விட்டு அதே பாஜக கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கின்ற அதிமுக அதே தொப்பி போட்டுக்கொண்டு கஞ்சி குடித்துக் கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் தொண்ணூத்தி ஒன்பதிலே தேர்தல் களத்திலே வந்தோம். தொண்ணூத்தி ஒன்பதுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் புறக்கணிப்பு களத்திலே இருந்தோம். அந்த களத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது எங்களுடைய தலைவர் எழுப்பிய முழக்கம், அவரே கைப்பட எழுதிய முழக்கம் என்பது, எரிபடும் சேரிகளில் இருந்து இடிபடும் மசூதிகளில் இருந்து புறப்படும் விடுதலை சூறாவளி என்று எழுப்பியவர் நம்முடைய தலைவர். அதே போல ஒரு முழக்கம் எழுப்பினார்கள், அவரே கைப்பட எழுதியது. என்ன முழக்கம் என்றால், அன்று அனுமனால் இலங்கை எரிந்தது, அயோத்தியால் இன்று இந்தியா எரிய போகிறது என்று அன்றைக்கு எழுப்பியவர் அயோத்தி அயோத்தி என்று முழக்கங்களை எழுப்பியவர். சுவரொட்டிகளை மதுரை மாவட்டம் முழுக்க எழுப்பி ஒட்டியது விடுதலை சிறுத்தைகள். தேர்தல் பாதைக்கு வந்த பிறகு இன்றைக்கு தொப்பி போட்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வாக்கு இந்த காலத்திலே, தேர்தல் புறக்கணிப்பு காலத்திலே ஓட்டு கட்சியாக மாறுவதற்கு முன்பாகவே விடுதலை சிறுத்தைகள் இஸ்லாமியருடைய பாதுகாப்புக்காக, இஸ்லாமியருடைய பாதுகாவலர்கள், இஸ்லாமியருடைய உரிமைகளுக்காக களத்தில் நின்ற ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் என்பதை சொல்வதற்காக இந்த கருத்தை நான் சொல்கின்றேன். இன்றைக்கு தேர்தலுக்காக ஓட்டுக்காக என்ன வேண்டுமானாலும் பேசலாம், என்ன வேண்டுமானாலும் இன்றைக்கு அவர்கள் ஏமாற்றலாம். ஆனால் இந்த தேர்தல் களத்திற்கு வருவதற்கு முன்பாகவே இஸ்லாமியருடைய தொப்புள் கொடி உறவாக, இஸ்லாமியருடைய உரிமைகளுக்காக எந்த சமரசம் செய்யாமல் நின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தை நான் சொல்கின்றேன். இன்றைக்கு இந்த வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக நாம் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா அரசு இஸ்லாமியருடைய சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்காகவே நீதிமன்றத்தின் மூலமாக பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது நீதிமன்றத்தின் மூலமாகவே அந்த சொத்தை அவர்கள் கொள்ளையடித்தார்கள். இங்கேதான் பாபர், இங்கேதான் ராமர் பிறந்தார் என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. ஆனாலும் நீதியரசர் ரஞ்சன் கோகாய் தலைமையிலான அந்த கமிட்டி, அந்த குழு இந்தியாவுடைய ஒட்டுமொத்த பெரும்பான்மை மக்களுடைய மனசாட்சியின் அடிப்படையில் இந்த தீர்ப்பை வழங்குகிறேன். இங்கே இங்கே ராமர் பிறந்ததற்கான எந்த சாட்சியும் இல்லை என்றாலும் இந்த பாபர் மசூதி ராமர் கோயில் கட்டுவதற்கான வாய்ப்பை நான் தருகிறேன் என்று தீர்ப்பை அளித்தார்கள். தோழர்களே, இதுதான் திட்டமிட்டபடி நீதிமன்றத்தின் மூலமாக வக்பு வாரிய சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்கான முயற்சி அன்றைக்கு நடந்தது. அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வழிபாட்டு தலங்கள் சட்டங்கள் சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்தியாவில் எந்த வழிபாட்டு தலங்களையும் இடிக்கக்கூடாது என்பதுதான் சட்டம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அந்த சட்டத்தை மதிக்காமல் தொல்பொருள் ஆராய்ச்சி என்கிற பெயரிலே புறவாசல் வழியிலே வந்து பல்வேறு இடங்களிலே இங்கே ராமர் பிறந்தார், சம்பலிலே, உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பலிலே இங்கே ரா இங்கே கிருஷ்ணர் பிறந்தார், அங்கே லிங்கம் இருக்கிறது என்று சொல்லி அதை கொள்ளையடிக்க அந்த வழிபாட்டு தலங்களை இடிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். இப்படி சட்டத்தை அவர்கள் மதிப்பதே இல்லை. இன்றைக்கு நாடாளுமன்றத்தின் மூலமாக இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியுடைய சொத்துக்களை கொள்ளையடிப்பதுதான் அவருடைய செயல் திட்டம். இவர்கள் பொருளாதார ரீதியாக அவர்களை பலவீனப்படுத்துவது, அந்த சட்டத்தின் மூலமாக இஸ்லாமியர் அல்லாத ரெண்டு பேர் உள்ளே கொண்டு வந்து, ரெண்டு இந்துக்களை கொண்டு வந்து அந்த சொத்துக்களை அவர்கள் நிர்வாகம் செய்வதைப் போல அந்த சொத்துக்களுடைய சேர்மனாக இஸ்லாமியர் அல்லாத ஒருத்தரை கொண்டு வருவது என்கின்ற செயல் திட்டத்தை திட்டமிட்டு கை நகர்த்துகிறார்கள். இதை யார் எதிர்க்கிறார்களோ இல்லையோ, யார் கண்டிக்கிறார்களோ இல்லையோ, விடுதலை சிறுத்தைகள் இந்த களத்திலே அமைதியாக இருக்க மாட்டோம் என்பதற்கான அடையாளம் தான் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை நாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். பல்வேறு திரைப்படங்களின் மூலம் இப்பொழுது சமீபத்திலே சாவா என்கின்ற திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்திலே ஒரு காட்சி, மராட்டிய மன்னர் சிவாஜி அவுரங்கசீப்பை அவுரங்கசீப்பை படுகொலை செய்து அவரை தோல்வியடை வைத்து அவரை படுகொலை செய்து மிக மோசமாக சித்திரவதை செய்வதை போன்ற ஒரு காட்சி. இந்த காட்சியை பார்த்துவிட்டு உத்தர மகாராஷ்டிரா மாநிலத்திலே இருக்கின்ற அந்த அவுரங்கசீப் கல்லறையை தோண்டுவதற்காக மிக மோசமாக அங்கே போகிறார்கள். மகாராஷ்டிரா மாநிலத்துடைய முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் என்ன சொல்கிறார் என்றால், அவுரங்கசீப்புடைய கல்லறையை நாங்கள் அகற்றுவோம், இஸ்லாமியர்களுடைய அடையாளங்களை நாங்கள் ஒன்றுமில்லாமல் செய்வோம் என்று வெளிப்படையாக ஒரு முதலமைச்சர் அறிவிக்கிறார்கள். அவுரங்கசீப்புடைய கல்லறையை நீங்கள் தோண்டுவதற்காக ஒரு சாவா திரைப்படத்தை நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். நான் கேட்கின்றேன், இஸ்லாமியருடைய அத்தனை அடையாளங்களும் நீங்கள் அழிக்க முடியும் என்றால் டெல்லி செங்கோட்டையிலே அங்கே தேசிய கொடி பறக்கிறது. அந்த டெல்லி செங்கோட்டையை கட்டியது என்ன மோடியினுடைய அப்பாவா கட்டினது? அவுரங்கசீப்புடைய அப்பன் ஷாஜகான் கட்டிய செங்கோட்டை அது. யார் இதை வெளிப்படுத்த முடியும்? இன்றைக்கு அங்கே தேசிய கொடியை எழுப்புகிறீர்கள், ஏற்றுகிறீர்கள் டெல்லி செங்கோட்டையிலே. அந்த தேசிய கொடியை வடிவமைத்தது அமித்ஷாவுடைய அப்பாவா? யாருடைய அப்பா அந்த தேசிய கொடியை வடிவமைத்தது? வெக்கமே இல்லாமல் தேசிய கொடியை ஏற்றுகிறீர்களே, அந்த தேசிய கொடியை வடிவமைத்தது சுரப்பியா தியாப்ஜி. காங்கிரஸ் பேரியக்கத்திலே சுதந்திர போராட்டத்திலே பங்கெடுத்த தியாப்ஜியினுடைய மனைவி அவர்கள். இது யாருக்கு யார் இதை வந்து சொல்ல முடியும்? நீங்கள் தேசிய கொடி ஏற்றிக்கொண்டே பாரத் மாதா கி ஜெய் என்று முழக்கத்தை எழுப்புகிறீர்கள். அந்த முழக்கத்தை எழுப்பியது, வடிவமைத்தது யார்? பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களா அல்ல ஆர் எஸ் எஸ் காரர்களா? எங்களுடைய சகோதரர் அஜ்முல்லா கான் எழுப்பிய முழக்கம் அந்த முழக்கம். இன்றைக்கும் அந்த முழக்கத்தை பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல் வெக்கமே இல்லாமல் எழுப்பி வருகிறீர்கள். எந்த அடிப்படையில் இதை எழுப்புகிறீர்கள்? விடுதலை சிறுத்தைகள் இந்த களத்திலே நாங்கள் நின்று கொண்டு இருக்கின்றோம். சமரசம் இல்லாமல் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பலுக்கு எதிராக புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு, கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு, சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு, அத்தனை மக்களுக்கும் இந்த பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக இந்த களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் அமித்ஷா நாடாளுமன்றத்தில் என்ன சொல்கிறார்? அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதற்கு பதிலாக பகவான் பெயரை சொன்னால் உங்களுக்கு விமோசனம் கிடைக்கும் அல்லது வந்து நன்மை கிடைக்கும் என்று சொல்கிறார். அப்படி சொல்லிவிட்டு தான் கடந்த ஏப்ரல் பதினாலிலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளிலே அவர் காலை தொட்டு கும்பிடுகிறார்கள். பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல் எத்தகைய ஏமாற்றுக்காரர்கள், எத்தகைய மோசடிக்காரர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ப- அதே தேவேந்திர பட்னாவிஸ் மகாராஷ்டிரா மாநில முதலமைச்சர் வெளிப்படையாக சொல்கிறார்கள், இந்தியாவில் இருக்க, அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கின்ற பாகிஸ்தானியர்களை நாங்கள் சுட்டுக் கொள்வோம் என்று வெளிப்படையாக அறிவிக்கிறார்கள். எவ்வளவு மோசமான ஒரு முதலமைச்சர், ஒரு தமிழ் ஒரு நாட்டை ஆள்கின்றவர்கள், மகாராஷ்டிராவை ஆள்கின்றவர்கள் வெளிப்படையாக சட்டம் ஒழுங்குக்கு சவால் விடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதைத்தான் இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பின் அடிப்படையிலே நாம் எதிர்க்கின்றோம். தோழர்களே, இன்றைக்கு இந்த போராட்ட களத்திலே விடுதலை சிறுத்தைகள் நிற்கிறோம் என்றால் இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிரானது. அந்த சட்டத்தை பாதுகாப்போம். அந்த பாதுகாக்கும் வரை எழுச்சி தமிழருடைய தலைமையிலே தமிழ்நாட்டிலே தொடர்ந்து சமரசம் இல்லாமல் களமாடுவோம், களமாடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.